இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் KIshan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம மகர ராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்கள் மற்றும் மீனராசி அன்பர்களுக்கான ஜனவரி மாதம் 2024 வருடத்திற்கான நட்சத்திர ராசி பலனை பற்றி பார்த்துடலாம். முதல்ல மகர ராசி அன்பர்களுக்கு பார்த்துருவோம். மகர ராசி அன்பர்களுக்கு உத்திராடம் 2ஆம் பாதம், உத்திராடம் 3ஆம் பாதம், உத்திராடம் 4ஆம் பாதம், திருவோணம், அவிட்டம் 1ஆம் பாதம், அவிட்டம் 2ஆம் பாதம். கிரகநிலையை எடுத்துக்கிட்டா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி, தைரிய வீரியஸ்தானத்தில் ராகு, சுகஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் சுக்கிரன் புதன், அயன சயன யோகஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் அப்படின்னு கிரகநிலை இருக்குது. கிரக மாற்றங்களை எடுத்துக்கிட்டால் 8/1/2024 அன்னைக்கு புத பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அயனசயன யோகஸ்தானத்திற்கு மாறுறாரு. 15/1/2024 அன்னைக்கு சூரிய பகவான் அயனசயன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கே மாறி வந்துடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 27ஆம் தேதி 27/1/2024 அன்னைக்கு புதன் பகவான் அயனசயன போகஸ்தானத்திலிருந்து மறுபடியும் அவர் ராசிக்கே மாறுறாரு. இந்த மாதிரி மாற்றங்கள் நிறைஞ்சு இருக்கனால பல நன்மைகள் உருவாக போகுது. பலனை எடுத்துக்கிட்டோம்னா சனி பகவான ராசிநாதனாக கொண்ட மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஆக்கப்பூர்வமான யோசனைகள் எல்லாம் தோன்றும். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவான முடிவுகளை எடுப்பீங்க. சாமர்த்தியமாக செயல்பட்டு காரிய வெற்றி காண்பீங்க. புதிய விஷயங்களை அறிஞ்சு கொள்வதில் ஆர்வம் உண்டாகும். பணவரத்து அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக நடக்கும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் போவீங்க. அதனால் கூடுதல் லாபம் கிடைக்க பெறுவீங்க. தொழிலை விரிவுபடுத்த ஆலோசனைகளை மேற்கொள்வீங்க. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா செயல்திறமை வெளிப்படும். அதனால் மேலதிகாரிகளின் பாராட்டும் கிடைக்கப்பெறுவீங்க. வரவேண்டிய பணம் வந்து சேரும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். குடும்பத்தில் இருப்பவர்களால் அதிகப்படி வருமானம் இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே சுமூகமான உறவு இருக்கும். பிள்ளைகளின் எதிர்கால நலனுக்காக பாடுபடுவீங்க. தாய் தந்தையரின் உடல் நலனில் கவனமாக இருக்கணும். பெண்கள் எந்த விஷயத்திலையும் தெளிவான முடிவை எடுப்பீங்க. புதிய விஷயங்களை அறிஞ்சு கொள்ள கண்டிப்பாக உங்களுக்கு ஆர்வம் ஜாஸ்தி இருக்குது. எதையும் சாதிக்கும் திறமை அதிகமாகுது. நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி முடிக்க முயற்சிகளை மேற்கொள்வீங்க. புதிய நபர்களின் அறிமுகம் கிடைப்பதுடன் அவர்களால் நன்மையும் உண்டாகும். சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும்.
நண்பர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் தாமதம் ஏற்படுது. அரசியல் துறையினருக்கு மனம் வருந்தும்படியான சூழ்நிலை ஏற்படும். மேலிடத்தில் நீங்கள் சொல்வதை காதில் வாங்காதவர் போல இருப்பாங்க. அதனால் எல்லோரையும் அனுசரித்து போங்க, அப்போ தான் நன்மை உண்டாகும். பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகம் இருக்கும். நினைத்த காரியத்தை செஞ்சு முடிக்க எடுக்கும் முயற்சிகள் சாதகமான பலன்களை தரும். அடுத்து மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் இருக்கும். அறிவியல் கணித பாடங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் போட்டு படிங்க, நல்ல மதிப்பெண் பெற உதவும். உத்திராட நட்சத்திரத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா 2, 3, 4 பாதத்துக்கு இந்த மாதம் எதிலும் சிக்காமல் நழுவிக்கிறங்க, அப்போ தான் நல்லது. கொடுத்த வாக்கை காப்பாற்றுங்க, அதனால் உங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாரும் கொடுப்பாங்க. பணவரவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு சஃபிஷியண்ட்டாக இருக்கும். சிக்கலான சில விஷயங்களை உங்கள் பேச்சால் சூப்பராக பேசி அதை முடிச்சிருவீங்க. உங்களுக்கு வீண் பயம் உண்டாகுது, அதை நீங்கள் கொஞ்சம் தவிர்த்துட்டா நல்லது ஃப்ரெண்ட்ஸ். திருவோண நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காண்பீங்க. வியாபாரம் தொடர்பான பயணங்கள் போக பிரயத்தனமாகும். உத்தியோகஸ்தர்கள் பார்த்தீங்கன்னா சாமர்த்தியமான பேச்சால் எல்லாத்தையும் திறம்பட செஞ்சு முடித்து பாராட்டுக்களையும் பெறுவீங்க. அவிட்ட நட்சத்திரம் 1, 2 பாதத்தை சேர்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா இந்த மாதம் குடும்பத்தில் உறவினர் வருகை இருக்கும். தேவையற்ற வீண் பேச்சுக்களை குறைச்சிக்கிறங்க. குடும்பத்தில் அமைதி ஏற்படும். வாழ்க்கை துணையின் ஆதரவு கண்டிப்பாக உண்டு. பிள்ளைகளுக்காக செலவு செய்ய நேரிடலாம். கோபத்தை தவிர்த்து பேசுங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான சனிக்கிழமைகளை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. கவலையை போக்கும், வீண் அலைச்சல் குறையும், வேலைப்பளு நீங்கும். அதிர்ஷ்டக்கிழமைகள் வளர்பிறை ஞாயிறு செவ்வாய் வியாழன், தேய்பிறை செவ்வாய் வியாழன் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் 1, 2, 28, 29. அதிர்ஷ்ட தினங்கள் 21 மற்றும் 22ஆம் தேதி. அடுத்து கும்பராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா கும்பராசி அன்பர்களுக்கு அவிட்ட 3, 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1, 2, 3 பாதங்கள் இதில் அடங்கியவங்க தான் கும்பராசி அன்பர்கள். கிரகநிலையை எடுத்துக்கிட்டால் ராசியில் சனி, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு, தைரிய வீரியஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன், புதன், லாபஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய் என கிரகநிலைகள் இருக்குது. கிரக மாற்றங்களை வச்சு பார்த்தா 8/1/2024 அன்னைக்கு புத பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. 15/1/2024 அன்னைக்கு சூரிய பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அயனசயன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. 18/1/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. 27/1/2024 அன்னைக்கு புத பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அயனசயன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. பலனை எடுத்துக்கிட்டா சனி பகவான ராசிநாதனாக கொண்ட கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அடுத்தவர்களுக்கு உதவ போய் அவங்கக்கிட்ட மாட்டிக்கிருவீங்க.
கவனமாக இருந்துக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். வாகனங்களில் போகையில் பணிபுரியும் இடத்துல ஆயுதங்களை கையாளும் பொழுதும் வாகனங்களில் போகையிலும் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதனால் ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு செலவு அதிகரிக்கும். அதனால் மனதில் இருந்த உற்சாகமெல்லாம் குறையும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருந்தீங்கன்னா சற்று விழிப்புடன் இருங்க. பொருட்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் வாடிக்கையாளர்களுக்கு அனுப்புவீங்க இல்லையா, அந்த டயத்தில் கவனமாக அனுப்பணும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வர கொஞ்சம் காலதாமதம் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா அலைச்சலையும் வேலைப்பளுவையும் சந்திக்க போகிறீங்க. சிலருக்கு இடமாற்றம் உண்டாகும். குடும்பத்தில் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படும். வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து போகிறது நல்லது. சகோதரர்களுடன் கருத்து வேற்றுமை உண்டாகும். எச்சரிக்கையாக இருக்கணும். பெண்கள் அடுத்தவர்களுக்கு உதவிகள் செய்யல கவனமாக இருக்கணும். நல்லது. செலவு அதிகரிக்கும். வீண் கவலையெல்லாம் உண்டாகுது. கலைத்துறையினர் சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு நன்கு உழைப்பது வெற்றிக்கு வழிவகுக்கும். அறிவுத்திறன் அதிகரிக்கும். உங்களது பேச்சு மற்றவரை மயக்கிறது போல இருக்கும். எங்கே இருந்தாலும் ருசியான உணவை உண்டு மகிழ்வீங்க. சாமர்த்தியமான காரியங்களை செஞ்சு வெற்றி பெறுவீங்க. அரசியல் துறையினராக இருந்தீங்கன்னா அவங்க வளர்ச்சிக்காக சில திட்டங்களை செயல்படுத்த முடிவெடுப்பீங்க. பணவரத்து திருப்தி தரும். செயல்திறமை கூடும். பயணங்களுக்கும் செல்ல போறீங்க. மனதில் நிம்மதி ஏற்படும். சுற்றத்தினர் வருகை இருக்கும். நண்பர்கள் மூலம் மனமகிழ்ச்சி ஏற்படும். உங்கள்கிட்ட இனிமையான பேச்சு இருக்குது. அந்த இனிமையான பேச்சினால் பார்த்தீங்கன்னா நீங்கள் கடினமான வேலையை கூட எளிதாக செஞ்சு முடிக்கக்கூடிய பக்குவம் அடைஞ்சிருப்பீங்க. கவனத்துடன் படிக்கணும் மாணவர்கள், அப்போ தான் நல்லது. வீண் அலைச்சல் இருக்கும். மாணவர்கள் கல்வி பற்றிய கவலையை தவிர்த்துருங்க. அவிட்டம் 3 4 பாதத்தை சேர்ந்தவங்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த மாதம் சாதுரியமான பேச்சின் மூலம் சிக்கலான பிரச்சனைகளும் தீர்த்துருவீங்க. பயணங்கள் போக நேரிடும். மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் அடைய பாடுபட்டு படிப்பீங்க. கல்வி தொடர்பான பயணம் போக பிரயத்தனமாவீங்க. சதய நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா இந்த மாதம் ஒரு காரியத்தை செய்யும் முன்னாடி அது சரியா இல்லை தவறான்னு பலமுறைக்கு மனதில் கேள்வி எழுப்பின பின்னர் ஒரு முடிவுக்கு வந்துருங்க. அப்போ தான் நல்லது. அப்படியே முடிவு எடுப்பீங்க, இருந்தாலும் கொஞ்சம் யோசனை பண்ணி எடுங்க. எல்லா வகையிலும் அப்போ தான் நல்ல பலன் உண்டாகும். மற்றவங்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் அதிகரிக்கும். எதிலும் சற்று கூடுதல் கவனமாக இருங்க. பூரட்டாதி 1, 2, 3 பாதத்தை சேர்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா இந்த மாதம் வீண் பிரச்சனைகளில் ஈடுபடாமல் தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான மனக்கவலை தோன்றி மறையுது. ஆனால் லாபம் கிடைக்கத்தான் பெறுறீங்க. லாபம் கிடைக்குது. புதிய ஆர்டர்கள் வாங்குறீங்க. அதனால் உங்களுக்கு வேலை ஜாஸ்தி, அலைச்சலும் ஜாஸ்தி, இருந்தாலும் லாபம் கிடைக்குது. பூரட்டாதி 1, 2, 3 பாதத்தை சேர்ந்தவங்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த மாதம் வீண் பிரச்சனைகளில் ஈடுபடாமல் தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான மனக்கவலை தோன்றி மறையும். ஆனால் லாபம் கிடைக்க பெறுவீங்க. புதிய ஆர்டர்கள் வாங்குவது தொடர்பான அலைச்சல் அதிகரிக்கும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா பெருமாளை தரிசித்து வர எதிர்பார்த்த காரிய அனுகூலம் உண்டாகும். கொடுக்கல் வாங்கல் சீர்படும். அதிர்ஷ்ட கிழமைகள் வளர்பிறை செவ்வாய் வியாழன், தேய்பிறை செவ்வாய் புதன் வெள்ளி.
சந்திராஷ்டம தினங்கள் 3, 4, 30, 31. அதிர்ஷ்ட தினங்கள் 23 மற்றும் 24. அடுத்தபடியாக மீனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் இவங்களுக்கு பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரக்காரவங்க தான் மீனராசி அன்பர்கள். கிரகநிலையை வச்சு பார்த்தா ராசியிலேயே ராகு இருக்குது. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, களத்திரஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் புதன், தொழில் ஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய், அயனசயன போகஸ்தானத்தில் சனி என கிரகநிலைகள் இந்த மாதத்தில் ஜனவரி மாதத்தில் இருக்குது. கிரக மாற்றங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 8/1/2024 அன்னைக்கு புத பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் 15/1/2024 அன்னைக்கு சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. 18/1/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. 27/1/2024 அன்னைக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா புத பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. பலனை பார்த்தோம்னா குரு பகவானை ராசிநாதனாக கொண்ட மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் செலவுகள் கூடும். எதையும் நீங்கள் ஒரு கை பார்த்துருவோம் அப்படின்னு எதிர்த்து நின்று நீங்கள் செயலை முடிப்பீங்க. அனுசரித்து போங்க, அதுதான் முன்னேற்றத்திற்கு வழி. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18/1/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. 27/1/2024 அன்னைக்கு புத பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. பலனை எடுத்துக்கிட்டால் குரு பகவானை ராசிநாதனாக கொண்ட மீனராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் செலவுகள் கூடும். எதையும் எதிர்த்து நிற்பதை தவிர்த்துருங்க. அனுசரித்து போங்க, முன்னேற்றத்திற்கு உதவும். அடுத்தவர்களின் நலனுக்காக உழைக்க வேண்டி இருக்கு. சொத்துக்களை வாங்கையில் விற்கையில் கவனமாக இருங்க. இடமாற்றம் உண்டாகும். ஆடை ஆபரணம் சேரும். தொழில் வியாபாரம் சற்று நிதானமாகத்தான் நடக்குது. எதிர்பார்த்த லாபம் இருந்தாலும் தொழில் தொடர்பான செலவுகள் கூடும். சரக்குகளை வாங்கையில் கவனித்து வாங்குங்க. பாதுகாப்பாக வைங்க, அதுதான் நல்லது. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா கூடுதலாக பணியாற்ற வேண்டியிருக்கும். பதவி உயர்வு கிடைக்கலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கோபப்படாமல் நிதானமாக பேசி அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. அது தவிர உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும்னு சொன்னேன். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபம் நீங்கி விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிருவீங்க. பெண்களுக்கு ஆடை ஆபரணங்கள் வாங்கும் எண்ணம் அதிகரிக்கும். நிதானமாக பேசி மற்றவங்கள்ட்ட அனுசரித்து போங்க, காரிய வெற்றிக்கு அது உதவும். கலைத்துறையினராக இருந்தீங்கன்னா எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சில திட்டங்களை ஆலோசிப்பீங்க. எந்த சூழ்நிலையிலும் மனம் தளராது விடாமுயற்சியுடன் காரியங்களை செய்யுங்க. வாகனங்கள் வாங்கையில் யோகம் உண்டாகும். சிலருக்கு மருத்துவ செலவு ஏற்படும். வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரிடும். கடன் விவகாரங்களில் கவனமாக இருக்கணும். உபத்தொழில் தொடர்பான காரியங்கள் தாமதமாக நடக்குது. அரசியல் துறையினராக இருந்தீங்கன்னா மேலிடத்திற்கு பயந்து வேலை செய்ய வேண்டி இருக்குது. உழைப்பு ஜாஸ்தியாகுது. நண்பர்களுடன் கருத்து வேறுபாடு உண்டாகுது. உங்கள் வசம் உள்ள ஆவணங்களை கவனமாக நீங்கள் பார்த்துக்கணும், இல்லைன்னா கஷ்டம்.
அதனால நீங்கள் எல்லாத்தையும் விட்டு கொடுத்து போங்க. எதிர்பாராத செலவு உண்டாகுது. நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த காரிய வெற்றி ஆனால் கிடைக்கிது. மாணவர்கள் கல்விக்கு தேவையான உபகரணங்கள், புத்தகங்கள் வாங்குறீங்க. கூடுதலாக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்க வேண்டி இருக்குது. பூரட்டாதி 4ஆம் பாதத்தை சேர்ந்தவங்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த மாதம் உத்தியோகத்தில் இருப்பவங்க எதிலும் நிதானமாக செயல்படணும். மற்றவர்களை அனுசரித்து போகணும் மொதல், அப்போ தான் நல்லது. குடும்பத்தில் இருந்து பிரிஞ்சு போன ஒரு நபர் மீண்டும் வந்து போவாங்க. அதனால் மகிழ்ச்சி உண்டாகும். வாழ்க்கை துணைக்காக செலவு செய்ய நேரிடும். கோபத்தை குறைச்சி இனிமையாக பேசுங்க. குடும்பத்தில் அமைதி உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா இந்த மாதம் வெளியூர் பயணம் போக வேண்டி வரும். எந்த காரியத்தையும் கூடுதல் கவனத்துடன் செய்யுங்க. அடுத்தவர்களுக்கு உதவி செய்யல கவனமாக இருக்கணும். மாணவர்கள் பாடங்களை மிகவும் நிதானமாக படித்து மனதில் பதிய வச்சுக்கிறங்க. அப்போ தான் நல்லது. அடுத்தவர்களிடம் பழகையில் கவனமாக பேசணும். ரேவதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா இந்த மாதம் அதிகார தோரணையுடன் இருப்பீங்க. நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். மனதில் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். புத்தி தெளிவு கண்டிப்பாக உண்டாகும். நல்லது எது கெட்டது எது அப்படின்னு நீங்கள் ஆராய்ச்சி செஞ்சு அதுக்கப்புறம் நீங்கள் பிரித்து பார்த்து செயல்படுவீங்க. எதிர்பாராத சில திருப்பங்களால் காரிய வெற்றி கிடைக்கும். பரிகாரம் பார்த்தீங்கன்னா விநாயக பெருமான தீபம் ஏற்றி அர்ச்சனை செஞ்சு வழிபட்டீங்கன்னா எல்லா நன்மைகளும் உண்டாகும். மன கஷ்டம் தீரும். அதிர்ஷ்டக்கிழமை வளர்பிறை திங்கள் வியாழன் வெள்ளி, தேய்பிறை திங்கள் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா 5, 6 மற்றும் 7. அதிர்ஷ்ட தினங்கள் 25, 26 மற்றும் 27. இதுவரை அந்த பதிவில் நம்ம மகர ராசி அன்பர்களுக்கான ராசி பலன் மேலும் நட்சத்திர பலன் எடுத்துக்கிட்டிங்கன்னா உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்கள் பார்த்தோம். அடுத்து கும்பராசி அன்பர்களுக்கான அவிட்டம் 3, 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1, 2, 3 பாதங்கள் இந்த அன்பர்களுடைய நட்சத்திர பலனை பார்த்தோம். மீனராசி அன்பர்களுக்கான ஜனவரி மாதத்திற்கான 2024 வருடத்திற்கான நட்சத்திர பலனான பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரத்துக்கு உரிய ராசி பலனை பற்றி பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் KIshan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தானே வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.